Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயிலுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா beach road junction. Beach road ஜங்ஷனுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா மறவன் குடியிருப்பு. இந்த மறவன் குடியிருப்புக்கு அடுத்த ஊரில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த அழகான புதிய வீடு வந்திருக்குது. வீடு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு டிடிசிபி அப்ரூவல் ஆன வீடு. முன்னால் பாதையை பார்த்தீங்கன்னா 33 அடி தார் சாலை. 33 அடி தார் சாலைன்னா ஒரு டாரஸ் வரலாம், ஒரு டாரஸ்னு போகலாம். அந்த மாதிரிப்பட்ட பெரிய பாதையில் கொண்டு தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட். 3.5 சென்டில் இந்த வீட்டுடைய பரப்பளவு அமைஞ்சிருக்குது. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னாச்சுன்னா 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் அப்படின்னா பெரிய கார் பார்க்கிங் தான். அதாவது வந்து இனோவா ஃபார்ச்சுனர்ஸ் தாராளமாக நிற்கலாம். அந்த மாதிரி தான் கார் பார்க்கிங் இருக்குது. அண்டு முன்னால் பார்த்தீங்கன்னா 2 பைக்கை நிப்பாட்டிக்கலாம். வீடை சுற்றி வரலாம். சுற்றி வர்ற மாதிரி தான் இடங்கள் அமைச்சு இந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. முன்னால் நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க, பெரிய ஹால். அண்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு bedroom attach bathroom and dining hall, kitchen அப்படின்னு எல்லா சகல வசதி, ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இவங்க கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பெரிய ஹால் அண்டு 2 பெட்ரூம் அண்ட் ஒர்க் ஏரியா எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வரிசையாக நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஃபஸ்ட் பெட்ரூம், தரைதளத்தில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வால் சீலிங்கெல்லாம் கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டட். ஒரு பக்கம் ஃபுல்லாகவே உங்கள் கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்குறீங்க. வித்து அட்டாச் பாத்ரூம், அதாவது 3 பெட்ரூமாக இருந்தாலும் உங்களுக்கு 3 பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு வெஸ்டர்ன் ஸ்டைல், எல்லாமே வெஸ்டர்ன் ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க. EB connection, water connection and bore connection எல்லாமே இருக்குது. சாவி நீங்கள் வாங்கணும், உள்ளே குடியேறணும், அவ்வளோதான். பாக்கி எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டடாக இருக்குது. இது ஒரு DTCP approval plot. DTCP approval plot அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு லோன் வசதிக்கு ஏற்றதாக இருக்கும். அது அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90%, அதாவது இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு 90% வரைக்கும் உங்களுக்கு பேங்கில் லோன் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. பணம் கொஞ்சம் இருக்குது, எப்படி நம்ம இந்த வீடை வாங்கணும்னு நீங்கள் யோசிப்பவருக்கு தாராளமாக வாங்கலாம். நீங்கள் கட்டக்கூடிய கெப்பாசிட்டி மட்டும் உங்களுக்கு வேணும். கெப்பாசிட்டி இருந்தாச்சுன்னா நீங்கள் 90% வரைக்கும் இந்த வீட்டு பேரில் லோன் எடுக்கலாம். உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுனாலும் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோடய நம்ம ஸ்டாஃப் வருவாங்க. ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு லோன்கள் எடுத்து வந்து இந்த வீடை உங்களுக்கு முடிச்சு தருவாங்க. பார்க்குறீங்க. இப்போ படிக்கட்டு ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருந்தால் கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹால். பெரிய ஹால்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைகளுடைய ஒரு ஸ்டடி ரூமாக ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு டிவி பேனர் ஆர்ட் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் சீலிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க டிசைனாக. இதே போல் உங்களுக்கு சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீடு, பிரம்மாண்டமான வீடு, பங்களா எது வேணாலும் உங்களுக்கு கட்டணும் அப்படின்னாச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இல்லை தேவைப்பட்டால் நீங்கள் நம்ம ஆஃபீஸ் கூட வரலாம். வந்து உங்களுக்கு தேவையான பிளான்கள், அதாவது தேவையான பிளான்கள், மனசுக்கு பிடிச்ச பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக நம்பர் 1 குவாலிட்டியில் உங்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம். இப்போ நம்ம இந்த வாஸ்து நாள், அதாவது நேற்று நடந்த வாஸ்து நாளில் கூட நம்ம வந்துட்டு அஞ்சு வீடு பூமி பூஜை போட்டிருக்கோம். ஸோ மக்கள் நம்மளை தேடி வராங்க. அவங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சிறந்த முறையில் வீடுகள் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு லேண்டு இருந்தாலும் பரவாயில்ல, லேண்டு இல்லைனாலும் பரவாயில்ல. லேண்டு இருந்தால் உங்கள் சொந்த லேண்டே வீடு கட்டி தரலாம். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு லேண்டு வாங்கி தந்து உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு தொடங்கி நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குது. உங்களுக்கு நம்மளுடைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வரலாம். தாராளமாக வந்து நம்ம சைட்டில் பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். ஸோ இப்போ இந்த வீடை பாருங்கள். இந்த வீடு பால்கனிலேருந்து பார்த்தாச்சுன்னா முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி தார் சாலையெல்லாம் அமைஞ்சிருக்குது. வீடுடைய தோற்றம் ரொம்ப அதாவது நல்ல பளிச்சுன்னு நல்ல பிரகாசமாக இருக்கும்.
3.5 சென்ட் 2300 ஸ்கொயர் ஃபீட்டு, 90 லட்சம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தளம், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒர்க் ஏரியா பின்னால் பார்க்குறீங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் செட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குடியிருப்பு இருக்கோன்னா சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் தான். சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டில் அமைஞ்ச ஒரு வீடு, லோன் வசதிகள் எல்லாமே இருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறது 90 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா 90 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ கார்ப்பரேஷன் ஏரியாக்குள்ளே நீங்கள் வீடு பார்க்கணும்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.